ஃப்ரிட்ஜ் கதவுல ஒட்டி இருக்கிற அழுக்கு, கரையெல்லாம் டூத்பேஸ்ட்ல போகுமா? ஆமாங்க, இதுதான் நிஜம். நாம எல்லாரும் ஃப்ரிட்ஜ் இல்லாம வாழவே முடியாதுன்னு ஆகிடுச்சு. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை மறைக்கிறோம். ஃப்ரிட்ஜ் கதவுல இருக்கிற அந்த ரப்பர் பாகம், கேஸ்கெட் ரப்பர் தான் எல்லா குளிர்ச்சியையும் உள்ளேயே வைக்குது. ஆனா அங்க என்ன நடக்குதுங்கிறது தெரியுமா? அங்கதான் அழுக்கு, பாக்டீரியா, பூஞ்சைன்னு எல்லாம் ஒட்டி ஒரு அசுத்தமான இடமா மாறுது. பலர் இத சுத்தம் செய்ய மறக்கிறதால துர்நாற்றம், ஃப்ரிட்ஜ் சீக்கிரம் கெட்டுப் போறது, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். கெமிக்கலே வேணாம். ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்ல இருக்கிற பொருளை வச்சு இதை சரி பண்ணலாம். ஒரு பழைய பல் துலக்கும் பிரஷ், கொஞ்சம் பற்பசை, டூத் பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் நம்ம ஹீரோ. அந்த ரப்பர் மேல மெதுவா தேய்ச்சு, அப்புறம் ஈரத் துணியால தொடச்சு, ஒரு காஞ்ச துணியால வரட்டிடுங்க. அவ்வளவுதான். அழுக்கும் போச்சு, பாக்டீரியாவும் காலி. வேணும்னா சமளவு வினிகர் தண்ணீர் கலவையோ இல்லன்னா எலுமிச்சை சாரோ பயன்படுத்தலாம். இந்த சிம்பிள் டிப்ஸ் ஃப்ரிட்ஜின் மின்சார செலவையும் குறைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஃப்ரிட்ஜின் கதவு சீலா இருந்தாதான் குளிர்ச்சி கசியாது, கரண்ட் பில் ஏத்தாது. வாரம் ஒரு முறை இந்த ரப்பரை சுத்தம் செஞ்சா உங்க ஃப்ரிட்ஜ் ஆயுசும் கூடும், உங்க ஆரோக்கியமும் கூடும். நம்ம வீட்டு தேவைக்கு இந்த சின்ன பராமரிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா?